இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வராமல் தடுக்கணும்னா proper sugar control with upper limb exercise ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் வந்துருச்சுன்னா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸும் பண்றது நல்லது. ஆனா கண்டிப்பா ஸ்ட்ரெனுவஸ் எக்ஸசைஸ், குறிப்பா ஜிம் வச்சுட்டு பண்ற ஒர்க் அவுட் எல்லாமே கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, தேவைப்பட்டா உங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அனல்ஜெசிக் எடுத்துக்கலாம். மூணாவது உங்களுக்கு வந்துட்டு சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன், ஆர்த்தோஸ்கோபிக் இருக்கு, ஃபுல்லா ஹைட்ரோடைலட்டேஷன் மெத்தட் இருக்கு. இந்த மெத்தட் மூலியமா உங்களுக்கு அந்த பெரியார்த்ரைட்டிஸ் சிம்டம்ஸும் மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷனை நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். சரி, சில எக்ஸசைஸ் எப்படி பண்றது நம்ம பார்க்கலாம். First pendulum exercise. Pendulum exercise இந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி நம்ம குட் ஆர்ம்ல வந்துட்டு நம்ம வந்து ரெசிஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்தது அஃபெக்டட் ஆர்மை நம்ம வந்து தொங்க விட்டுடணும். தொங்க விட்டுட்டு கிட்டத்தட்ட 1 ஃபுட் டிஸ்டன்ஸ்க்கு உங்களுக்கு ரொட்டேட் பண்ண ஆரம்பிக்கணும் ஸ்லோவா. இதே மாதிரி circle clockwise and anti clockwise மெத்தட்ல பண்ணணும். போக போக உங்களுக்கு அந்த ரொட்டேஷன் டிஸ்டன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்றது நல்லது. இது ஒரு மெத்தட். செகண்ட் இது பாத்தீங்கன்னா டவல் ஸ்ட்ரெச் மெத்தட். கிட்டத்தட்ட ஒரு 3 ஃபீட் உங்களுக்கு இருக்கிற டவலை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பின்னாடி உங்களுக்கு போத் அஃபெக்டட் ஆர்ம்லையும் குட் ஆர்ம்லையும் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது குட் ஆர்ம் மூலியமா உங்களுக்கு அந்த அஃபெக்டட் ஆர்மை லிஃப்ட் பண்ண பாருங்க. அதே மாதிரி இந்த ப்ரொசீஜரை ஒரு 10 to 15 times பண்றது நல்லது. தேர்ட் திங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் வாக் டெஸ்ட். ஒரு செவருக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஒரு 3/4 டிஸ்டன்ஸ் ஆஃப் ஆர்ம் லென்த்ல மெஷர் பண்ணிக்கணும். எல்போவை ஸ்லைட்டா பெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உங்க ஃபிங்கர் மூலியமா உங்களுக்கு ஜஸ்ட் லைக் வாக் பண்ற மாதிரி பிலோல இருந்து மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் உங்களால மேல எவ்வளவு போக முடியுமோ அந்த மாதிரி பண்ணணும். இதுவும் கிட்டத்தட்ட 15 to 20 times பண்றது நல்லது. ஃபோர்த் எக்ஸசைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பாடி ரீச் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணணும்னா அஃபெக்டட் ஆர்மை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அடுத்தது உங்களோட நல்ல குட் ஆர்ம்ல பிடிச்சிக்கிட்டு மேக்ஸிமம் ஆப்போசிட் டைரக்ஷன்ல எவ்வளவு எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமோ உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு ஆல்டர்னேட் ஆர்ம்ஸ்ல பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்க ஸ்லோவா பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் மூவ்மெண்ட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி அடுத்த எக்ஸசைஸ் பாத்தீங்கன்னா ஆர்ம்பிட் ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும்னா உங்க செஸ்ட் லெவலில் இருக்கும் உங்களோட ரெண்டு ஆர்மை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும். உங்களோட குட் ஆர்ம் வச்சுட்டு உங்களோட அஃபெக்டட் ஆர்மை நல்லா லிஃப்ட் பண்ணிக்கணும். அது ஸ்லோவா உங்களோட நீ பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி ப்ரொசீஜர் பிக்சர்ல இருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் ஒரு 15 to 20 times பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மூவ்மெண்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி அடுத்தது outward rotation, inward rotation. Outward rotation வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ் பேண்ட் எடுத்துக்கிட்டு ஃபுல்லா ரெண்டு ஆர்ம் நடுவில் மெயின்டைன் பண்ணிட்டு கையை வெளிப்பக்கமா நல்லா புஷ் பண்ணணும். அஃபெக்டட் ஆர்மை புஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி இன்வெர்ட் டைரக்ஷன்ல உங்களுக்கு வந்து அஃபெக்டட் ஆர்ம் மூவ் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி சின்ன டிப்ஸ் எக்ஸசைஸ்லாம் வந்துட்டு ருட்டீனா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. பட் ஓவரால் ஃப்ரோசன் ஷோல்டரை உங்களுக்கு வராமல் தடுக்கணும்னா ப்ராப்பர் குட் சுகர் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப அவசியம்.